அண்ணா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாணவர்களுக்கு மூன்று பிரிவுகளில் நடைபெற்ற இரு பாலருக்குமான மிதிவண்டி போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் எஸ் பி பூம்புகார் எம்எல்ஏ தொடங்கி வைத்தனர். மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். அண்ணா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மயிலாடுதுறையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் மாணவர்கள் இரு பாலருக்கான மிதிவண்டி போட்டி நடைபெற்றது. பதிமூன்று, பதினைந்து, பதினேழு வயதிற்கு உட்பட்டோர்கள் என இரு பாலருக்கும் மூன்று பிரிவுகளில் தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்றது. பதிமூன்று வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஆறுபாதி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியிலிருந்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை ஐந்து கிலோமீட்டர் தூரமும், பதினைந்து மற்றும் பதினேழு வயது உட்பட்டவர்களுக்கு செம்பனார்கோவில் காவல் நிலையம் அருகிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை ஏழு கிலோமீட்டர் தூரம் வரை போட்டிகள் நடைபெற்றது. இரு பாலருக்கும் தனித்தனியாக நடத்தப்பட்ட போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் Mahabharathi, S P Stalin, Poompuhar M L A Nivetha Murugan கொடியசைத்து துவங்கி வைத்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற முதல் பத்து நபர்களுக்கு ரொக்கப்பணம், சான்றிதழ்கள் பரிசாக வழங்கப்பட்டது.